வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கரா 30 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாலைப்புதூர் ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சாலைப்புதூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்குங்க. உங்களுக்கு தார் ரோடு பேஸே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 700 to 750 அடி பக்கம் வருங்க. சைட் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இதான் லேண்டுங்க. தெக்கோடு பார்த்தீங்கன்னா இந்த ஏரி வரைக்கும் வருங்க. கரெக்டாக ஜல்லிவட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் வரணுங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 27 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்கும் பூமிக்குங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க இந்த ஏரியா. உங்களுக்கு பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியுமே விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க இது. உங்களுக்கு 4 ஏக்கரா 30 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 700 to 750 அடி ரோடு பேஸ் வந்துடுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு ஃப்ரீ EB வந்துடுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா PAP வாய்க்கால் தண்ணி பாயிங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க இது. அதாவது கம்பெனி பர்பஸ்க்கு, குடோன் பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. சைட் பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. மேகோட்டில் அந்த ஏரி இருக்குது பார்த்தீங்களா, ஏரி ஒட்டியே பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஏரி பார்த்தீங்கன்னா தெக்க போகுதுங்க. உங்களுக்கு மேற்கு மற்றும் வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது பூமிங்க. இதே பார்த்தீங்கன்னா தனி கிணறுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. இது நம்ம வேணும்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. அதாவது ஸ்பின்னிங் மில்லுக்கு, அதாவது கம்பெனி, குடோனுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க இது. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 7 அடி பக்கம் இருக்குதுங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் இருக்குதுங்க. உள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா 2 வழியாக உள்ளே வந்துக்கலாங்க. மெயின் ரோட்லேருந்து பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர்லேயே பூமிக்கு வந்துடலாங்க. இந்த கிணறுங்க, இது தனி கிணறுங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. அதுபோக வந்து PAP வாய்க்கால் தண்ணி பாயிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு, தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்குது. இந்த பூமி பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரா 30 சென்டில் பார்த்தீங்கன்னா பிரிச்சும் வாங்கிக்கலாங்க.
கிணத்தோட வேணாலும் வாங்கிக்கலாங்க, கிணறு இல்லாமல் வேணாலும் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு மேகோட்டில் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஜலமூலையில் கிணறு விட்டு பிரித்து கொடுத்துர்லாங்க. கிழவோடு எடுக்கிற மாதிரி இருந்தால் கிணறு இல்லாமல் கூட எடுத்துக்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 48 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசலாங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 27 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு ஜல்லிவட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர்லேயே பூமிக்கு வந்துடலாங்க. வடக்கு பார்த்த மாதிரி பூமிங்க. வாஸ்துப்படி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. 4 ஏக்கரா 30 சென்டில் வந்து பிரிச்சும் பூமியை வாங்கிக்கலாங்க. இந்த பூமியை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.